அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சஷ்டி விரதம் இரண்டாம் நாள் வழிபாடு, நெய்வேத்தியம், மந்திரம், பலன்கள் மற்றும் முருகப்பெருமானின் அருளை பெற கடன் தொல்லை தீர ஒரு அற்புதமான ஆன்மீக ஆலோசனை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த வருடம் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் 27ஆம் தேதி திருச்செந்தூர் முருகக் கடவுளின் அற்புதமான தெய்வ உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். 7 பாடங்களாக அன்றைய நாளில் உங்களுக்கு உபாசனை வழங்கப்படும். அன்று சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் மானசீக தீட்சை வழங்கப்படும். வாட்ஸ்அப் மூலமாக இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். இந்த அற்புதமான உபாசனை எடுத்துக்க ஆசைப்படுறீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். நிச்சயம் உங்களது பொருளாதாரம் முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் திருச்செந்தூர் முருகக் கடவுளின் அருள் கிடைத்தால். சஷ்டி விரதம் இரண்டாம் நாள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள் 23/10/2025 ஐப்பசி 6 வியாழக்கிழமை. இரண்டாம் நாள் வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டு பூஜையில் சட்கோண கோலம் போட்டிருப்பீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன், முதல் நாளே சட்கோண கோலம் போட்டு வச்சிருங்க, 7 நாள் அது அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த வகையில் அந்த சட்கோண கோலத்தில் இரண்டாம் நாள் 2 தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். திசை கிழக்கு திசை. இரண்டாம் நாள் நீங்கள் வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் பருப்பு பாயாசம் மற்றும் காய்ச்சிய பால் மற்றும் ஏதேனும் பல வகைகள். இரண்டாம் நாள் வழிபாடு செய்வதற்குண்டான நேரம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், அல்லது காலை 7:30 11:45க்குள் வழிபாடு செய்யலாம், அல்லது மாலை 5:30 இரவு 8:30 மணிக்குள் இரண்டாம் நாள் வழிபாடு செய்யலாம். இரண்டாம் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபமேற்றி ஓம் சரவணபவ என்று 18 முறை சொல்லி அன்றைய நாளை தொடங்க வேண்டும். பூஜை செய்யறதுக்கு நான் சில நேரங்கள் குறித்து கொடுத்துருக்கேன். அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் வேல் மற்றும் முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் இரண்டாம் நாள் நீங்கள் செய்ய வேண்டிய அபிஷேகம் விபூதி அபிஷேகம். இரண்டாம் நாள் அலங்காரத்திற்கும் அர்ச்சனைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மல்லிகை மற்றும் ரோஜா மலர்கள் மற்றும் வேறு ஏதேனும் வாசனை மலர்கள் இருந்தாலும் பயன்படுத்தலாம். இரண்டாம் நாள் வழிபாடு செய்யறதால் உங்கள் குடும்பத்துக்கு நடக்கும் நன்மை என்ன தெரியுமா? பண நெருக்கடிகள் நீங்கும். பணம் தொடர்பான அனைத்து தொந்தரவுகளையும் இரண்டாம் நாள் வழிபாடு நீங்கள் சிறப்பாக செய்தால் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். இரண்டாம் நாள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் க்ளீம் சரவண பவ ஓம், ஓம் க்ளீம் சரவண பவ ஓம், ஓம் க்ளீம் சரவண பவ ஓம் என்று 308 முறை சொல்ல வேண்டும். இது போக உங்களுக்கு வேறு எந்த முருகப்பெருமானுடைய பதிகங்கள், மந்திரங்கள், போற்றிகள் எது தெரிந்தாலும் தாராளமாக சொல்லலாம். இரண்டாம் நாள் சஷ்டி கவசத்தை 2 முறை கேட்க வேண்டும் அல்லது படிக்க வேண்டும். இரண்டாம் நாள் 3 பேருக்கு அல்லது 5 பேருக்கு அல்லது 11 பேருக்கு உணவு தானம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது கூடுதல் நன்மைகள் கிடைக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இரண்டாம் நாள் வழிபாடு தவறாம செய்யுங்க. விரதம் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் ஆலோசனை, நீங்க காலை மாலை இந்த மந்திரத்தை 308 முறை சொல்லிக்கோங்க. வழிபாடு எந்த நேரத்தில் செய்யணுமோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானுடைய அருள் பெற, கடன் தொல்லையிலிருந்து விடுபட ஒரு ஆலோசனை. வாய்ப்பு கிடைக்கும் போது திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு வியாழக்கிழமை சென்று தரிசனம் பாருங்கள். பணப்பிரச்சனைகள் நிச்சயம் நீங்கும். அதே போல உங்க வீட்டில் வேல் மற்றும் முருகர் சிலை இருந்தா வியாழக்கிழமையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பன்னீர் அபிஷேகம் செய்யுங்கள். அளப்பரிய நன்மைகள் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அறிவிப்பு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு வேண்டுமா? ஸ்ரீ சக்கர உபாசனை எடுத்துக்கொள்ளுங்கள். பல ஆண்டுகளாக பல சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் என்னிடம் வைத்த கோரிக்கை, ஸ்ரீ சக்கர உபாசனை நீங்கள் எளிமையான தமிழில் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க சாமி அப்படின்னு. வருகின்ற திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் மாதத்தில் அந்த திருக்கார்த்திகை தீபம் அன்று இந்த அற்புதமான ஸ்ரீசக்கர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப் போகின்றேன். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கர உபாசனைன்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மேலும் சஷ்டி விரதத்தின் இரண்டாம் நாள் எங்கள் அன்னசேவா குழு செய்யும் உணவுதானத்திற்கு முடிந்தால் உதவ முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.